வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோ பூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாய் பயிற்சி நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார் இந்த ஏழாம் தேதி பயிற்சியாக ஆகக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏன்னா நீச்சமாக இருக்கும் போது பலவிதமான பாதிப்புகளையும் கொடுத்திருப்பாரு பலவிதமான ஒரு உயர்வுகளையும் கொடுத்திருப்பாரு இந்த செவ்வாய் பகவான் இப்போ அந்த நீச்ச கிரகத்துல இருந்து வெளியில வந்து செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போதுன்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மேஷ ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல நீச்சமாக இருந்தாரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு மேலாக இப்போ ஐந்தாம் இடத்துல அந்த பயிற்சியாகி போறார் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தான் பெருமளவு மாற்றங்களை கொடுக்கும் கடந்த ஐந்து மாதங்களாக என்ன நடக்குதுன்னே தெரியல சில விஷயங்கள்ல நிறைய போராட்டம் சில விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும் ராசிக்கு அதிபதியும் அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட இந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல வந்துட்டார் சொத்து வாங்கணும்னு முயற்சி பண்ணி அதிகப்படியான தோல்விகளை சந்தித்த மேஷ ராசி என்பர்கள் கடந்த ஒரு ஐந்து மாதத்துல யார் யாரெல்லாம் சொத்து வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்கள் சில பேர் வந்து புக் பண்ணி அந்த காசு அதுக்கப்புறம் வேண்டான்னு முடிவு பண்ணி அந்த காசு திரும்ப கிடைக்குமா கிடைக்க கிடைக்காதான் ஒரு பதட்டத்திலேயே இருப்பாங்க இந்த மேஷ ராசி என்பர்கள் அதிகப்படியாக தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பீங்க ஏன்னா உங்களுடைய அஹ் அஷ்டமாதிபதியும் ஆஹ் காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியும் இந்த செவ்வாயின்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில அந்த படபடப்புகள் எப்போதுமே அதிகமாக இருக்கும் ஆனா ரொம்ப இலகுவாக எளிதாக சில விஷயங்கள் எல்லாம் முடிவு எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் தேவைப்படும் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு படபடப்பு ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மேஷராசி என்பர்கள் ஃபீல் பண்ணுவாங்க அதே சமயத்துல கோபத்தை எங்கேயுமே கட்டுப்படுத்த முடியாது ஒரு வெளியிடத்துக்கு ஒரு குடும்பத்தோட போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தன்னை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படியே அதை மீறி யாராவது ஏதாவது பேசிட்டாங்க தன்னை சார்ந்தவர்கள் குடும்பத்தார்கள் ஏதாவது பேசிட்டாங்க தன்னுடைய மனைவிய பேசிட்டாங்க தன்னுடைய குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா அந்த இடத்துல இவங்கிற மாதிரி யாருமே ஆக்ரோஷமா கோபப்பட மாட்டாங்க அந்த அளவுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களே பார்த்தாலே என்னடா இது இவங்க இவ்வளவு அளவுக்கு கோபப்பட்டாங்க இங்க என்ன நடந்துச்சு அப்படி அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மேஷராசி அன்பர்களின் அந்த கோபம் அந்த தேவையில்லாத ஒரு அஹ் முரட்டுத்தனம் எல்லாமே இவர்களால அடக்கவே முடியாது இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒண்ணு போலதான் இருக்கும் அதுலயும் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய புகுந்த வீட்ல கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலா இருக்கணும் நம்ம இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு நிலைமை வேற இப்ப இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வேற அப்படின்னு நினைச்சு இவங்க ரொம்ப கண்ட்ரோலா இருப்பாங்க ஆனா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்கள் ஏதாவது வந்துருச்சு தன்னுடைய கணவன் மூலமாக ஏதாவது ஏமாற்றம் தன்னுடைய ஆஹ் இன்லாஸ் மூலமாக ஏதாவது ஒரு ஏமாற்றம் வந்துருச்சு அப்படின்னாலே இவங்களால பொறுத்துக்கவே முடியாது உடனே போட்டு உடைச்சிருவாங்க எப்படி கண்ணாடி தன் கையில இருந்து விழுந்தா எப்படி சிதறிடுமோ அந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் உடனே உடனே போட்டு உடைக்கக்கூடியவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள்தான் இவர்களுக்கு கடந்த ஒரு ஐந்து மாதத்திற்கு மேலாக சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் வேலைகள்ல நிறைய பாதிப்புகள் வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு அதுல ஏதோ ஒரு தடங்கல்கள் என்ன கிடைக்கிற மாதிரி நெருங்கி போகும் ஆனா கடைசி நேரத்துல கிடைக்காம தோல்வியை கொடுக்கும் அந்த அளவுக்கு அந்த நீச்சமாக இருந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பெருமளவு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு இதே நேரத்துல இந்த நீச்ச செவ்வாய் என்ன பண்ணுவாரு அப்படின்னா சில பேருக்கு இவர்கள் ராணுவ அதிகாரியா இருக்கிறாங்க ஒரு பெரிய இடத்துல ஒரு அதிகாரியா இருக்கிறாங்க யூனிஃபார்ம் போட்ட எல்லாருமே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த காலகட்டத்தை அவர்களுடைய வேலையில ரொம்ப பொறுப்பா செஞ்சு நல்ல ஒரு பதவி உயர்வு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும் ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நீச்ச செவ்வாய் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக கொடுத்திருக்கும் இதனால நிறைய ஒரு மாற்றங்களை சந்தி இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல பூர்வ புண்ணிய ஆகும் போது இந்த காலகட்டம் சொத்துக்கள் மூலமாக இருக்கின்ற வம்பு வழக்குகள் தீர்வதற்கு இருக்கும் ஒரு பூர்வீக சொத்தை எடுத்து நீங்க ஒரு ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நிறைய பேருடைய பிரச்சனை ஏன் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவு இருக்கு அந்த சொத்துக்கள்னால இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும் இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்துல வேலைகளை இழந்தவர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல நல்ல உயர் பதவிகள் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தேவைகள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வரப்போகுது இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான வளர்ச்சியை அதிகப்படியாக அக்கறை செலுத்துவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் குழந்தைகளுக்காக ஒரு தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்த இந்த மேஷராசி என்பர்கள் இப்ப அவர்களினுடைய வளர்ச்சியை கண்டு கொஞ்சம் பெருமிதம் கொள்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் தன்னுடைய குழந்தை இவ்வளோ ஒரு போல்டா தன்னுடைய குழந்தை இவ்வளவு ஒரு ஒரு தன்னம்பிக்கையா இருக்கிறத நீங்க இப்ப தான் உணரக்கூடிய ஒரு நேரம் என்னுடைய குழந்தை அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு எதுவுமே தெரியாது அவன் ரொம்ப அவனுக்கு வெளி உலகமே தெரியாது இப்படி பொத்தி பொத்தி வளர்த்த அந்த குழந்தைகள் இப்போ இந்த அறுபது நாட்கள்ல அவர்களுக்கு தெரிந்த ஒரு திறமைகளை எல்லாத்தையும் பயன்படுத்தும் நீங்களே அந்த குழந்தைகளை கண்டு பெருமிதம் கொள்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை இழந்தவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகரமான வாய்ப்புகள் கிடைக்க போது சில பேருக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தசா புத்தி கொஞ்சம் மோசமாக இருந்தது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இதுல உங்களுக்கு ஒரு ஏமாற்றமும் இருக்கும் திடீர்னு வேலை இழப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல செவ்வாயும் கேதுவும் சேரும் போது அந்த வேலை இழப்புகள் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய அந்த ஜாதக ரீதியாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இதே காலகட்டத்துல அந்த செவ்வாயினுடைய பார்வை நான்காம் பார்வையாக இந்த ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள் நோய் கடன் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இதுல நான்காம் பார்வையாக பார்க்கும் போது சுக பார்வையாக தான் பார்க்கிறார் அப்படி இருக்கும் போது இந்த காலகட்டத்துல இதுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நோய் தொந்தரவு வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய மூப்பு காரணம் ஏற்படக்கூடிய சில மருத்துவ செலவுகள் இதெல்லாமே கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த ஒரு ஐந்து மாதங்களாக இந்த வயதானவர்கள் அதிக இடத்துல விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது அடுத்து பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் இது நாள் வரைக்கும் ஒரு லாபத்தையே பார்த்த இந்த மேஷராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒரு ஸ்ல லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டவுனுக்கு போகக்கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும் இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி இருக்க தொழில் ரீதியாக நிறைய வருமானங்கள் லாபங்கள் பெண்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கு பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் ஒர்க்ல இருக்கிறாங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் கடந்த ஒரு ஐந்து மாதங்களாக உங்களுடைய பிசினஸ் ரொம்ப ஒரு டல்லா இருந்திருக்கும் எந்த இடத்துல நம்ம கஸ்டமரை பார்த்து மீட் பண்ணி பேசினாலும் உங்களுடைய ஒரு எந்த சாமர்த்திய பேச்சுகளும் அங்க எடுபடாது அந்த அளவிற்கு ஒரு தொல்லையை கொடுத்துருக்கோம் இப்போ இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வளர்ச்சி காலகட்டமாக இருக்க போது பனிரெண்டாம் பார்வை பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால எட்டாம் பார்வையாக இந்த காலகட்டம் வெளிநாடு செல்வதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் அங்க கடன் அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் கணவன் மனைவி பிரச்சனைகள் இதெல்லாமே உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஜனநகால பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க கால் பண்ணீங்கன்னா அதற்குண்டான விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்